ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு இப்போ ரூபி கல்லை அப்படியே குடஞ்சி எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நீங்கள் நாம் பார்க்கணுங்க. இதுக்காக ஒரு தடவை பெருமாள் கோயிலுக்கு போகணும். நாங்கள் அடிக்கடி போகிறது கோயில் தான். ஆனாலும் அந்த ரூபி கல்லையே குடஞ்சி எடுத்து 7 வருஷம் ஆச்சுங்களாம். அதில் இவ்வளோ பெரிய மரகதம், ஏறக்குறைய ஒரு 2 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கும். இவ்வளோ பெரிய மரகதம் வச்சு ஒரு 150க்கு மேலே வயர் வச்சு அதுக்கு அவங்க விலையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது பெருமாளுக்கு சாத்தணுன்ட்டு அவங்க நினச்சிட்ருக்கிறாங்க, வந்து சாத்திட்டுருக்குறாங்க. அப்பா ரொம்ப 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 எல்லாம் கோல்டு, வைரம், மாணிக்கம், ரூபிக்கல், ரூபிக்கல்ல குடஞ்சி இது மாதிரி யாருமே செய்தது கிடையாதான். இது ரங்கநாத பெருமாளுக்கு செய்யணுன்ட்டு ஒருத்தர் எல்லாரும், ஜாகீர் ஹுசேன் அவரும் தான் ஆசைப்பட்டிருக்காரு போல இருக்குது. என்ன எல்லாரும் சேர்ந்து ஒரு 3-4 பேரும் சேர்ந்து செய்துட்ருக்குறாங்க. செமங்க.